வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தசஷ்டிவிரதம் 2025 இன்னைக்கு இரண்டாம் நாள். என்னோட அனுபவத்தை நான் வந்து தொடர் 2 இது வந்து சீரீஸாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதோடது கண்டினியூவேஷன். கந்தசஷ்டி விரதத்தில் பல வகை இருக்குது. பட்டினி விரதம், அதாவது சாப்பாடு இல்லாமல் உபவாசம் இருந்து இருக்கிறது. மிளகு விரதம் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, ரெண்டாம் நாள் வந்து 2 மிளகு, மூன்றாம் நாள் விரதத்தில் 3 மிளகு சாப்பிட்டு இருக்கிறது உபவாசம். பால் விரதம்ன்றது அபிஷேகமோ நைவேத்தியமோ பண்ண பாலை காலை மாலை குடிச்சு ஒரு டம்ளர் அது மட்டும் இருக்கிறது. பால் பழங்கள் விரதம் அப்படிங்கிறது பாலும் பழமும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறது. அது மாதிரி இளநீர் விரதம் இளநீர் மட்டும் குடித்து. ஒரு வேளை விரதம்னா பச்சரிசியில் செஞ்ச ஏதோ ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிறது. இந்த வகையில் நான் ஒரு வேளை விரதம் 6வது நாள் மட்டும் 2021 இருந்தேன். மிகவும் சக்தி வாய்ந்தவர் இந்த paamban swamigal அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா மிராக்கிள் பண்ணியிருக்காங்கன்னு. இவங்களோட ஜீவசமாதியும் திருவான்மியூர் பீச் கிட்ட இருக்கும். இவர் இயற்றிய kumarasthavam அதுதான் இன்றைக்கி நான் வந்து சொல்வேன். எனக்கு அது வந்து பவர்ஃபுல்லாக இருந்தது. அதை படிக்கும் போது அது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் படிக்கலாம். ஜஸ்ட் நமக அப்படின்னு வரும். இந்தமாரி ஒரு ஷட்கோண கோலம் சரவண பவ அப்படிங்கிறத போட்டுட்டு உங்களுக்கு எப்படி வருமோ அது ஒரு மணப்பலகையில் நம்மளோட முருகன் திருவுருவ படமோ வேலோ இல்லைனா வந்து சிலர் சிலை வச்சுருப்பாங்க, முருகன் சிலை அபிஷேகம் அது வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணி அதை 6 நாளும் வந்து நம்ம ஒரு பூஜை மாதிரி பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற வேல்மாறல், kandasashti kavasam, கந்தகுரு கவசம், திருப்புகழ் எதுவாக இருந்தாலுமே சரி, அந்த kumarasthavam, சண்முக கவசம், இவர் இயற்றிய சண்முக கவசம் பல நோய்களை வந்து க்யூர் பண்ணும் அப்படின்றது வந்து நிறைய பேர் அனுபவ உண்மை சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாசிட்டிவிட்டி நம்ம மைண்டில் போகும்போது நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி கம்மியாகும். அதுவாக கூட இருக்கலாம் மேபி. ஆனால் நான் நம்ம நம்பிக்கை வச்சு ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது கடவுள் நம்ம கூட இருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த kumarasthavam அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஈஸியாக சொல்லலாம். நான் வந்து 2021 எங்கள் மாமியார் வீட்டுக்கிட்ட ஒரு கோவிலுக்கு போகும்போது தான் வந்து அந்த கிரானைட் மாரி பதிச்சிருப்பாங்கள்ல, அதில் இருந்தது அந்த இது. யாரும் என்னை படி இது படி அப்படின்னு சொன்னதில்லை. அதை பார்த்தோன்னே ஈஸியாக இருந்தது சொல்கிறதுக்கு. ஸோ அப்போ வந்து நான் அதை கட கட கடன்னு படிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். அதுலேருந்து வந்து நான் அந்த 2 நாள் அங்கே இருந்தேன்னா அந்த 2 நாள் படிச்சிருப்பேன். அப்புறம் எப்போ போகிறேனோ எங்கன்னா கோவில் போகிறேன்னா அது வந்து சும்மா எடுத்து வச்சு படிக்கலாம். அந்த மாதிரி வந்து நான் படித்தேன். ஸோ இந்த kumarasthavam அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து டைப் பண்ணி இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே வந்து முடிஞ்சளவு நான் போடுறேன். அதேமாரி வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை வந்து நீங்கள் இதை வந்து யூடியூப்லேயாவது போட்டு கேட்கவாது செய்யுங்க. பாட முடியாதவங்க கேட்கவாது செய்யுங்க. மனசார கடவுளை நம்புங்க. உங்களோட என்ன ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நடக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you.